அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நூற்றி பத்தாவது நாள் பாலஸ்தீன மீட்பு போர் நடக்கிறது. இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சித்திரமான செய்தி நம்மை வந்து அடைகிறது. கான் யூனிஸை எப்படியாவது கைப்பற்றிவிட வேண்டும், அங்கேதான் எல்லாம் இருக்கிறது என்று நம்புகின்ற இஸ்ரேல் அங்கே பெரிய அளவில் படையை கொண்டு சென்றிருக்கிறது. இதில் என்னன்னா, சில செய்திகளை படிக்கும்போது இவங்களுடைய அந்த சபுர் இருக்கு பாருங்க, அதாவது பொறுமை, அது வந்து ரொம்ப நம்மளை இது பண்ணுது. அல் மகாசிங்கிற இதில் ஒரு கமாண்டர் ரெண்டு மாதம் காத்திருந்திருக்கான் இவங்களுக்காக. அந்த அந்த இடம் அல் மகாசி வந்து பயங்கரமான இஸ்ரேல் தாக்குதலுக்கு ஆளாகுது. அவ்வளோத்தையும் அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு இஸ்ரேல் ஆர்மி வர்றது வரைக்கும் காத்திருந்திருக்கான். எப் ஆல்மோஸ்ட் டூ மந்த்ஸ், அறுபது நாள். என்ன சாப்பிட்டான், எங்கே சாப்பிட்டான், ஒன்றும் நமக்கு புரியல, இறைவனுக்குத்தான் வெளிச்சம். இப்போ இஸ்ரேல் வந்து அந்த இடத்த தொடுத்து பாம்பு பண்ணிட்டு இனிமேல் நம்ம சேஃபாக தான் இருக்கே அந்த இடம், ஹமாஸ் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபோர்ஸஸை மூவ் பண்ணுது. அவன் அங்கே இருந்து அவன் இவங்களுக்கு வச்சிருந்த பொறியில சிக்கி முப்பது பேர் இறந்துருக்காங்க. அதில் இருபது பேர் இஸ்ரேலி ஆஃபீஸர்ஸ். இப்போ எல்லாம் போர் ஃப்ரண்டில், அதாவது போர்க்களத்தில் முதல் அணியில் நிற்பது இஸ்ரேலுடைய அதிகாரிகள் போல தெரிகிறது. இன்னும் அவங்களுடைய பொறுமையினுடைய இன்னொரு பகுதியை பாருங்கள். ஒரு வீட்டுக்குள்ளால இஸ்ரேலிய இராணுவம் போய் முதல்ல அந்த வீட்டில் குண்டு எல்லாம் இல்லைங்கிறத தெளிவுபடுத்திக்கிது. அடுத்தால அங்கே குண்டு வைக்கிறாங்க. எதுக்கு? அல்காசமை சேர்ந்தவங்க அங்கே வருவாங்க, அந்த சமயத்தில் அதை டீட்டனேட் பண்ணிட்டா, அதை ஏக்கிட்டா குண்டு வெடிச்சு அத்தனை பேரும் இறந்து போயிடுவாங்க அப்படின்னு. இப்போ எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்க திரும்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்துட்டு எட்டி பார்க்குறாங்க, காசம் வர்றாங்களான்னு. வர்ற மாதிரி வர்றாங்க. அப்போ கொஞ்சம் இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் இன்னும் வந்துட்டான், இன்னும் கொஞ்சம் வச்சுட்டு வந்துடுவோன்னு உள்ளே போயிடறான். உள்ளே போய் ஃபுல்லாக வேலை செய்கிறாங்க, அப்படியே விட்டுறான். வந்த உடனே இங்கே தானே வருவீங்க அப்படின்னு. இவன் அவ்வளோ பேரும் அங்கே இருக்கும்போதே அவன் ஒரு மிசில் அடிச்சிட்டான். இவன் வச்ச குண்டே இவனுக்கு காலி. இப்போ இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் எப்படியெல்லாம் இறக்குறார்கள் என்கிறதுக்கு இது ஒரு இது இது ஒரு நல்ல எக்ஸாம்பிள். இப்போ அவங்கள ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு டேங்க் வந்திருக்கு, அந்த டேங்கையும் அடிச்சிருக்கான். ரெஸ்கியூ கட் போட்ஸ்னு ஒன்று வச்சுருக்காங்க பாருங்கள், அதை வச்சு இது பண்ணிருக்காங்க. நேற்று அந்த மர்காசியில் மட்டும் ஒரு பெரிய சினிமா எடுக்கலாங்கிற அளவுக்கு ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கிறது. அதே மாதிரி ஒரு இதில் போய் இஸ்ரேலிய ஒரு மைன் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நிறைய குண்டுகள் இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப சேஃப்னு வந்து இஸ்ரேலிய இராணுவம் போய் போய் குடியேறுது. நாலஞ்சு நாள் விட்டுறாங்க. அவங்க இனிமேல் இது உறுதியான இடம் தான் இருக்கிறாங்க. நேற்று தட்டிட்டாங்க, அதை மொத்தமாக போய் சேர்ந்துட்டான்.
அடுத்தது இப்படி கான் யூனிஸில் ஒன்றும் பண்ண முடியாமல் கடைசியில் இஸ்ரேலுடைய இந்த குறுமூலையில் என்ன தோன்றி இருக்கிறதுன்னு சொன்னால், கான் யூனிஸில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பயிற்சி முகாம் ஒன்று இருக்குது. அந்த பயிற்சி முகாமுல ஹமாஸ் இருக்கிறாங்கன்னு ஒரு கதையை கட்டி விட்டுட்டு அந்த பயிற்சி முகாம் மேலே குண்டு போட்டான். குண்டு போட்டு அங்கே ப படிச்சுட்டு இருந்தவங்க படிச்சுட்டு இருந்தவங்க மட்டும் இல்லை, அந்த பயிற்சி முகாமில் வீடு இழந்தவர்கள் கொஞ்சம் பேர் வந்து தங்கி இருந்திருக்காங்க, அவங்களும் இறந்துருக்காங்க. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ட்ரைனிங் சென்டர் தாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் வருத்தமே தெரிவிக்கலை. போயா நீ என்ன பெரிய சபைன்னு, நம்ம தான் ஐக்கிய நாடுகள் சபை ஐக்கிய நாடுகள் சபைன்னு தூக்கிட்டு அலையிறோம். அமெரிக்கா வந்து சொல்லுது, I we regret the Israel attack. The regret கண்டமும் இல்லை, நாங்கள் வந்து இஸ்ரேல் இப்படி தாக்கியதை நாங்கள் தாக்கியதற்காக வருத்தப்படுகிறேன்னு எங்கேருந்து வருது? அமெரிக்காவில் இருக்கு. அப்போ ஐக்கிய நாடுகள் சபை என்ன செய்யுது? முட்டாய் தின்னுட்டு உட்காந்துட்டு இருக்கான். அப்போ இவ்வளோ தான் அவனுக்கு ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. அடுத்து அல் துஃபா ஏரியாவில் வச்சு வாங்கியிருக்காங்க. ஹெலிகாப்டர்லாம் பறந்து பிணங்களை கொண்டு வந்திருக்கிறது. அந்த பிணங்கள் எப்படி வருகிறது என்று சொன்னால், அதனுடைய பர்டிகுலர்ஸை நம்ம எடுத்தால் அறுபது அறுபது அப்ளிகேஷன் டெய்லி ஒவ்வொரு மருத்துவமனைக்கும். அப்படி பார்த்தா அங்கே ஒரு மனநல காப்பகம் இன் இஸ்ரேல், இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மனநல காப்பகம் நித்தம் அறுபது அப்ளிகேஷன் வருதான். எதுக்கு? எங்களை ரீஹாபிலிட்டேஷனில் சேர்த்துக்கிடுங்கோ, ஊனமுற்றவர்கள் சாவ போகிறவங்க கணக்கில் சேர்த்துக்கிடுங்கோ அப்படின்னு. அதில் இருபதாயிரம் அப்ளிகேஷன் ஃபார் இமீடியட், இது இருபதாயிரம் பேர் எங்களை உடனே நீங்கள் மறுவாழ்வு மையத்தில் சேர்த்தாக வேண்டும்னு. அப்போ இங்கே என்ன நடக்கு? இவன் என்ன பெரிய சக்ஸஸ்ஸு, நான் கான் யூனிஸ் அழிச்சிடுவேன்னு போனால் இங்கே வந்து மன நோயால் பாதிக்கப்பட்டவர்கள். இது பெரும்பாலும் அவங்களுடைய மனநிலையை பொறுத்தது தான். ஏன்னா வாழணும்னு சொல்லி தான் உலகம் முழுவதும் தான் அங்கே வந்தாங்க. இங்கே சாவ துணிந்த ஒரு கூட்டம் அவர்களை தாக்கும்போது அவர்களால் அதை தாக்கு பிடிக்க முடியவில்லை, பைத்தியமாகிறார்கள். அதுக்கு பிறகு ஒரு ஆஸ்பத்திரி சொல்லுது, எங்கள்கிட்ட ஆயிரத்தி இரநூறு பேர் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது பேரோட பிணம் இருக்கு அப்படின்னு திடீர்னு ஒரு அறிக்கை. இது எப்போ உள்ளது என்ன ஏதுன்னு யாரும் கிளாரிஃபை பண்ணலை. அடுத்து இந்த இந்த பக்கம் நம்மளுடைய ஹிஸ்புல்லாட்ட ஒரு தனி படைப்பிரிவு இருக்குது, ஷேடோ யூனிட்டா அதுக்கு பேர், நிழல் அமைப்பு. இந்த நிழல் அமைப்பு என்ன செய்யறதுன்னா இஸ்ரேலில் இருந்து தகவல் எடுத்து அனுப்புது. எப்படி? ரொம்ப அருமையான இது. அது சாப்பாட்டை பற்றியும் கவலைப்படுவதில்லை, ஒன்றும் கவலைப்படுவதில்லை. எத்தனை மாதமானாலும் தங்களுடைய பணியை பட்டினி கடந்து நிறைவேற்ற வேண்டும் என்று பயங்கரமான பிடிவாதம் உள்ள ஒரு கூட்டம்.
இந்த இசதீன் அல் ஹாசம் பிரிவோடைய இந்த பிரிவு காசால இருக்கு பாருங்க. காசாலே மற்ற பகுதிகளிலும் இருக்குது. இந்த ஷேடோ யூனிட்டிடம்தான் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இந்த உண்மை இப்போ வெளியில வந்துருக்கு. இவங்களுடைய ஒரே இது அழைத்து செல்லப்பட்டவர்களை பாதுகாக்கிறது. அழகா பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, நூத்தி பத்து நாளாச்சு. இவன் வந்து வாக்கு கொடுக்கறானே தவிர உங்களை எப்படியாவது கொண்டு வந்துடுறேன், அதுக்காக லாங் சீஸ் ஃபயர் வேணுங்கிறான், அந்த பக்கம் போர் நிறுத்தம் வேண்டாங்கிறான், இப்படி போட்டு குழப்புறான். ஆனா நீங்க வரலாற்றில் இதை பதிவு செய்துக்கிடுங்க. நூத்தி பத்து நாளா அக்டோபர் செவன் அன்னைக்கு அழைத்து செல்லப்பட்ட, அக்டோபர் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அழைத்து செல்லப்பட்ட அந்த மக்களை பாதுகாப்பாக வைப்பதற்கு ஒரு படை வைத்திருக்கிறது இஸ்ரேல், ஹமாஸ். அப்போ எவ்வளவு நுணுக்கமாக அவர்களுடைய திட்டம். பதினொன்னாயிரம் குழந்தைகளை இதுவரைக்கும் இழந்திருக்கிறார்கள் இஸ்ரேலுடைய பம்பார்ட்மெண்ட்ல. ஆனாலும் பொறுமை இழக்காமல் தங்களுடைய பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி நேற்று இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு மாசக்கர் இருபது நாலு முக்கிய இடங்களில் குண்டுகளை போட்டிருக்கிறார்கள். அடுத்தால அல்சிஃபா ஹாஸ்பிட்டலில் ஆயிரம் பேர் கூடியிருந்த இடத்துல குண்டு போட்டிருக்காங்க. எப்படி நூற்றுக்கணக்கில் தான் மௌத்துகள் வரும். இந்த பக்கம் கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். ஒரே காசா பகுதியில இருந்து கொஞ்சம் வெளியில் வந்தாகணும். ஏன்னா அங்கே நிறைய நடக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு புது டாக்டிக்ஸில் பண்ணுறாங்க. அங்கே காசா பகுதியிலேருந்து கொஞ்சம் வெளியில் வந்தால் ஹிஸ்புல்லா ஹிஸ்புல்லா இப்போ என்ன செய்கிறாங்க தெரியுமா? எல்லாம் ப்ரீஎம்டிவ் அட்டாக்குங்கிறாங்க. இஸ்ரேல் வந்தாலும் வராட்டாலும் தாக்குதல் ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவங்க, நான் அப்பர் கலீலியை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன், ரொம்ப அழகாக முன்னேறிட்டு இருக்கிறாங்க. இப்போ ப்ரீஎம்டிவ் அட்டாக்குன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. Zerit barracks near the border in Lebanon. லெபனானுடைய பார்டரில் ப்ரீஎம்டிவ் அட்டாக் அனுப்பியிருக்காங்க. நிறைய ஆர்மி சோல்ஜர்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க. நீங்கள் ப்ரீஎம்டிவ்னு சொல்லும்போது எதிரி தயார் செய்து கொண்டு இருக்கும்போதே அவனை தா தாக்கி விடுவது, அதுதான் ப்ரீஎம்டிவ். அப்போ எதிரி தயாராகிட்டு இருக்கும்போதே இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம், அவங்களுடைய பொசிஷன் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்குங்கிறது அங்கே இருந்து தெரியுது. இந்த லெபனானோட எப்படியாவது எக்ரிமெண்ட் போட்டு ஆகணும்னு அமெரிக்காவும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகளும் பயங்கரமாக துடிக்கிறார்கள். அவர்கள் எங்களுடைய நிபந்தனை பூர்த்தி ஆகாமல் செய்ய மாட்டோம். இப்போ நெத்தன்யாகு பல முகம். அதில் ஒன்று கத்தர் வழியாக சீஸ்ஃபயர் ஒரு மாதத்துக்கு கேட்டிருக்கான் ஹமாஸ்ட. ஹமாஸ் சொல்லியிருக்காங்க, சீஸ்ஃபயருக்கு நாங்கள் உடன்படுறோம், ஆனால் ஒரு மாதத்துக்கு இல்லை, நிரந்தரமாக வெளியில் போயிரு, உன்னுடைய ஆக்குபேஷன் நீ ஆக்கிரமித்து வைத்திருக்கக்கூடிய காசா பகுதியிலிருந்து வெளியே போயிருன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து அப்போ மட்டும்தான் இது, இல்லைன்னா நாங்கள் எங்கள் கை அப்பர் ஹேண்டில் அவங்களுக்கு இப்போ அவங்க எது மண்ணாங்கட்டிங்க வந்து இதுக்கு போனோம். இப்போ பதினொன்றாவது லெவன்த்து பிரிகேடு தோத்துட்டு திரும்ப வந்துட்டு இவங்க வந்து அங்கேருந்து இது செவன்த்து ஃபேஸுன்னு வேணா சொல்லிக்கணும். படைப்பிரிவு, இஸ்ரேலுடைய படைப்பிரிவு காசால இருந்து வெளியில் வாரது. இப்போ லெவன்த்து பிரிகேடை விட்ரா பண்ணிக்கிட்டாங்க. அதில் என்ன தெரியுமா, லெவன்த்து பிரிகேடில் நிறைய பெண்கள். அந்த பெண்கள்லாம் போர் முகத்தில் நின்றுட்டு சண்டை போக மாட்டேன்ட்டாங்க.
அவங்கள அப்படியே விட்ரா பண்ண வச்சு கொண்டு வந்து ஜெயிலுக்கு தள்ளிட்டான் அந்த பெண்களை எல்லாம். இஸ்ரேலிய இராணுவத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் நாங்கள் சண்டைக்கு வரமா சண்டை போட மாட்டோம்னு சொன்னால் அவங்கள வந்து ஜெயிலுக்கு தள்ளி எப்படி நடத்துகிறான் யுத்தம்? என்ன என்ன ஸ்பிரிட்டோடு அவங்க நின்று சண்டைக்கு வரணும்னு இவன் நினைக்கிறான். அப்போ இப்படி அவர்களை ஜெயிலில் அடைத்தும் சித்திரவதை பண்ணியும் இது பண்ணுறான். இப்போ ரிசர்வ் ஃபோர்ஸஸ்லாம் நிறைய செத்துட்டாங்க. நேற்றே நான் சொன்னேன், இன்னைக்கு கேஷுவாலிட்டியை பற்றி பெரிய தகவல் இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த பூபி ட்ராப்பு, இந்த மைன் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸு இதில் எல்லாம் உட்காந்துருந்தவனும் ஒரு நூறு நூற்றி நூற்றி எழுபத்தஞ்சு பேர் குறையாமல் போய் சேர்ந்துருப்பாங்க. அடுத்தது நம்ம வந்து ஹிஸ்புல்லா, அடுத்தது ஏமனுக்கு வருவோம். அங்கே என்னன்னா யமனில் நேற்று ஒரு அமெரிக்கா கப்பலை அடிச்சிட்டான். ஏன் அடித்தான் தெரியுமா? ரெண்டு அமெரிக்காவினுடைய கார்கோ ஷிப்ஸ், அதில் ஒன்றுக்கு பேர் ஜாஸ் கிளா, அது இந்த நம்ம ட்ராக்கலோம்பம்ல அது மாதிரி உள்ளது. அந்த பேரை வச்சு அந்த கார்கோ ஷிப் ரெண்டெண்ணத்தை அவனை என்ன செய்திருக்கான், எஸ்கார்ட் பண்ணி வந்திருக்கான். இதை டஸ்ட்ராய் பண்ணி அடிச்சிட்டானோ. பன்னெண்டு மிசில் ஒன்னை இன்டர்செப்ட் பண்ண முடியலை. அதுக்கு அமெரிக்கா முதல்ல சொல்லியிருக்கு, நீ மிசில் அனுப்புனா நான் இன்டர்செப்ட் பண்ணுவேன், நான் அதை தடுப்பேன் அப்படின்றீங்க. போயான்னு அடிச்சிட்டான். இஸ்ரே அமெரிக்கா கப்பல் பெரிய சேதம். யார்? டஸ்ட்ராயர், அமெரிக்கன் டஸ்ட்ராயர். அமெரிக்காவினோட அழிவு போர் கப்பலுக்கு பயங்கர சேதம். அந்த ரெண்டு வியாபார கப்பலும் திரும்ப போயிட்டு ஹவுதி சொன்னாங்க, அந்த வியாபார கப்பல் இங்கே வரக்கூடாதுங்கிறதான் எங்கள் நோக்கம். கல்ஃப் ஆஃப் ஏடன் சொல்லக்கூடிய அந்த இடத்துல நடந்திருக்கு. அப்போ is America நேற்று அடி வாங்கிருக்கு. உடனே என்ன தெரியுமா செய்தான், பதினெட்டு இடங்கள்ல ஏமனில் குண்டு போட்டிருக்கான். அவன் சொல்லி ஏமன் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது அமெரிக்கா பல ஆண்டுகளாக தொடர்ந்து தாக்கக்கூடிய, இதை நான் நேற்றுன்னு சொன்னேன். அவன் தூத்து வாரி அழகாக வச்சிருக்கான். இவன் போய் குண்டை போடுவான், அவன் பாட்டு சும்மா இருப்பான். ஒரு கேஷுவாலிட்டியை கூட கொண்டு வர முடியலை. ஒரு வேளை ஒன்று ரெண்டு இருந்தால் அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, அது ரிப்போர்ட் பண்ணலை. அப்போ அங்கே ஹவுத்தீஸ் வந்து ஒன்று அமெரிக்கா பட டஸ்ட் கப்பலை அடிச்சிருக்காங்க, ரெண்டு வியாபார கப்பல்கள் திரும்ப போயிருக்கு. அடுத்து அமெரிக்கன் ஃப்ளைட் லேண்டிங்கின் மாறி, அதாவது அமெரிக்காவில இருந்து ஃப்ளைட் வருது. நேற்றே சொன்னால் என்ன வருதுன்னா ஆயுதமும் ஆயுதம் தான் வருது, சாஃபிஸ்டிகேட்டட் வெப்பன் தான் வருது, ஆள் கொண்டு வர மாட்டாங்கிறான், இங்கேருந்து திரும்ப போக முடியாது. அதை நேற்று சொல்லிட்டாங்க, இந்த ஏர்போ இந்த ஏர்போர்ட்டில் அது இறங்க முடியாது, இறங்குனா அடிச்சிருவோம்னு. நல்ல வார்னிங் தானே, ஏர்போர்ட்டில் அடித்தா சிவிலியன்ஸ் ஆவாங்க என்ன இவங்க நினைப்பாங்க. ஆனால் அது வெடிபொருட்களையும் மற்ற பொருட்களையும் இந்த மக்கள் மீது வீசுவதற்காக கொண்டு வந்தது. அதை என்ன செய்தாங்க, ப்ரிவென்ட் பண்ணிட்டாங்க, அது திரும்ப போயிட்டு. அப்போ நீ வந்து நான் ஒரு பெரிய மண்ணாங்கட்டியாகுன்னு சொல்லிகிட்டு இருக்கிறது எப்போவுமே திருப்பி தாக்கும்போது, ஹவுத்தீஸை திருப்பி தாக்கும்போது அமெரிக்கா உடனே யூகேயும் சேர்த்துக்கிடுது. பழைய ரெண்டு வருஷம் சமம்.
அது அங்கே ஆச்சா ஈராக்கில் பாருங்க. ஈராக்கு ரெசிஸ்டன்ஸ் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஹைஃபா துறைமுகத்தை கம்ப்ளீட்டாக டெசர்ட் பண்ணிருக்கு, அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அங்கே எண்பது பர்சன்ட் வியாபாரம் குறைஞ்சதுன்னு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தகவல். இப்போ அங்கே எந்த கப்பலும் வராது, வரதான் இவன் விட மாட்டானே, அங்கே வராது. அதனால் இஸ்ரேலை மறந்து விட்டு வியாபாரம் பண்ணுபவர்கள் வளமாக நல்ல பா யா யாரோடைய பாதுகாப்பில், கடல் வல்லரசன் ஹவுத்தீஸோடைய பாதுகாப்பில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மிக முக்கியமான டெவலப்மெண்ட் என்னன்னா, நான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பறிபோன கோலான் ஹைட்ஸை சிரியாவினுடைய இது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளி குழுக்கள் மீட்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டாங்க. நேற்று அதிரடியாக படைகளை அனுப்பியிருக்கிறார்கள் எங்கே, கோலான் ஹைட்ஸுக்கு. அப்போ அங்கே வந்து நிலைமை கட்டுக்கடங்காமல் போகுது. கோலான் ஹைட்ஸில் சண்டை எப்படி நடக்குன்னா, அங்கே ஒரு பார்டர் அங்கே ஒரு பார்டர்னு இல்லை, இவன் உள்ளே பூந்துட்டான். கோலான் ஹைட்ஸுக்குள்ளால சிரியாவினுடைய இஸ்லாமிய போராளிகளினுடைய உளவு பிரிவு உள்ளே பூந்துட்டு. அப்போ அவனுக்கு ஒன்றுமே செய்ய தெரியல. பாருங்க, கான் யூனிஸில் ஐக்கிய நாடுகள் சபையில் குண்டு போட்ட மாதிரி குண்டு போட்டிருக்கான். ஆனால் இவன் இந்த இந்த ஷேடோ யூனிட்டை இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிச்சானா இல்லை. அதுக்கப்புறம் எப்படி ஹாஸ்டேஜஸை கண்டுபிடிக்கிறது, அப்படி போகுது. ஆக ஹைஃபா துறைமுகத்தை அடுத்து கோலான் ஹைட்ஸு அரபு ஆறு அரபு நாடுகள் என்று மீட்க முடியாததை பட்டினியும் பசியும் இன்டர்நெட்டும் இல்லாமல் கிடந்து சண்டை போடும் இஸ்லாமிய போராளிகள் மீட்பார்கள் போல தெரிகிறது. இஸ்ரேல் பிரிகேட்ஸ்லாம் அங்கே இப்போ அங்கே தள்ளி விட்டுக்கிட்டு இருக்கான். எவன் போவாங்க, பைத்தியம் பிடிக்க தான் போகணும். ஆக சகோதரர்களை, திரும்பும் திசையெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு. கான் யூனிஸை வந்து நம்ம ஜெயிக்க ஜெயிச்சிட்டா ஹமாஸ் அழிஞ்சிட்டு, நம்ம கான் யூனிஸை ஜெயிக்கவில்லை என்று சொன்னால் போரை நிறுத்திவிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் பெரிய தமாசு என்னன்னா, கான் யூனிஸ்னா யஹியா சின்வர் இருக்காராம், அவர் போய் பிடிச்சிருவாங்களாம். யோ, அவர் அப்போவே அங்கே இல்லை, அவர் ஒரு வீட்டை இடிச்ச இடிச்சிட்டு யஹியா சின்வர், யஹியா சின்வர்னா நம்ம ஹமாஸ் படைப்பிரிவினுடைய இப்போதைய ஓவரால் கமாண்டர், அங்கே போய் குண்டை போட்டு யஹியா சின்வரை கொலை செய்து விட்டோம், அவருடைய வீடு அழிக்கப்பட்டு, நான் குடும்பம் அழிஞ்சது உண்மைதான், அவர் எப்போ போயிட்டார், அங்கே இல்லை. அப்போ ஒரு யஹியா சின்வரை வந்து இஸ்ரேல் வந்து உலக மகா வல்லரசாக பார்க்கறது, அதில் ஏமாந்துட்டு கிடக்கு. நாங்கள் யஹியா சின்வரை அழிச்சிட்டோம்னா ஹமாஸ் அழிஞ்சிருங்கிறான். அப்படிப்பட்ட இதை எவ்வளோ பேர் கற்றெழுதிட்டான். அது ஒரு ஐடியாலஜிக்கல் ஆர்கனைசேஷன், அதை ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு. அப்போ சோதரர்களை, தொடர்ந்து இந்த யுத்தம் போய்கொண்டு இருக்கிறது. எல்லா முனைகளிலும் இஸ் இஸ்ரேல் இது பண்ணி தோற்று கொண்டு இருக்கிறது. சீக்ரெட் குரூப் ஒன்று கத்தருக்கு கூட சீஸ்ஃபயர் பேசிட்டு இருக்கு. நேற்று கத்தர் கூப்பிட்டு சொல்லியிருக்கியப்பா ஹமாஸ் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு. அப்போ இந்த யுத்தம் தொடரும். அமெரிக்கா பல்லிழிச்சு நிற்கிது, ஹவுத்தீஸோட கை ஓங்கி நிற்கிது. நேற்று பதினெட்டு இடத்துல அமெரிக்காவினுடைய பேஸ் அடிச்சிருக்காங்க. அமெரிக்கா சும்மா இருக்கல, உடனே குண்டு போட்டிருக்கேன். ஆனால் அவங்க அதை பற்றி கவலைப்படல, ஒன்று இங்கேருந்து விரட்டுற வரைக்கும். ஆனால் சங்கடமான விஷயம் என்ன தெரியுமா? ரொம்ப இதாக சொல்லிடும், ஈராக்கில் இருந்து அமெரிக்காவில் வரட்டும், எப்படியா வந்து ஆக்கிரமித்தாங்க. ஏதாவது இந்த உலகத்தில் யாராவது அமெரிக்கா வந்து ஈராக்கையும் சிரியாவையும் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறேன்னு எழுதுறாங்களா, பேசுகிறாங்களா? அமெரிக்காவினுடைய தளம் சிரியா என்ன அப்பா விட்டு தளம் மாதிரி, அமெரிக்காவின் தளம் ஈராக்கில் எதுக்கு உன் நாட்டோட நீ நிறுத்திக்க வேண்டியதானே? அதான் அன்னைக்கு ஈரானுடைய அயாத்துல்லா ருஹுல்லா கோ கோமினி அவர்கள் சொன்னார்கள், எழுநூறு பேஸ் வச்சிருக்கான், தட்டிட்டா முடிஞ்சு போச்சுன்னு. அப்போ இப்படி ஆக்கிரமித்து மற்ற நாடுகளுக்கு சென்று ஆக்கிரமித்து அதை கொள்ளையடிப்பதை தொடர்ந்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ஒன்றுமே செய்ய முடியவில்லை. ஹிஸ்புல்லா இன்னொரு சாதனை செய்திருக்கு. நேற்று நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். அது என்னன்னா, இந்த மோரோனுங்கிற மலைக்குன்றுக்கு மேலே இருந்த பேஸு, அதாவது இன்டெலிஜென்ஸ் பேஸு, அது முசாதோட பேஸ் எல்லாத்தையும் ஹிஸ்புல்லா அடிச்சுட்டாங்கன்னு சொன்னேன். உடனே இவன் என்ன செய்தான், நெத்தன்யாகு ஒரு குழுவை கொடுத்தான். நாங்கள் அதுக்கு பேக்கப் சிஸ்டம் வச்சிருக்கோம். இன்னைக்கு பேக்கப் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சி நாசம் பண்ணிட்டாங்க. தகவல் யார் கொடுத்தா? இஸ்ரேலுடைய அல்லது ஹிஸ்புல்லாவுடைய மிகப்பெரிய உளவ உளவாளி நெத்தன்யாகு கொடுத்தாரு. அப்படியா சொல்கிறோமோன்னா நாங்கள் பார்த்துக்கிட்டோன்னு வந்து நேற்று அடிச்சு தீர்த்துட்டாங்க. எவ்வளோ இன்டெலிஜென்ஸாக பொறுமையாக இந்த யுத்தத்தை முன்னேறி கொண்டு முன்னெடுத்து செல்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் மிக அழகான விளக்கங்கள். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்திருங்கள், இணைந்திருங்கள். உங்களுக்கு இன்னும் அதிகமான தகவல்களை தரு தருகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.